tamilaga vetri kalagam தலைவர் Vijay இன்னைக்கு பரந்தூருக்கு போய் அங்க இருக்கிற மக்களை சந்திக்க இருக்கார் இல்லையா? நடிகர் Vijay வராருங்கிற செய்தி தெரிஞ்சாலே போதும் அங்க தவெக தொண்டர்களை தாண்டி ரசிகர்கள் அதிகமா குவிஞ்சிருவாங்க. அதே மாதிரிதான் இந்த முறை நடந்திருக்கு. அங்க Vijay வருகையை தெரிஞ்சுக்கிட்டு அங்க ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் கூடினதால மிகவும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் ஏற்பட்ட கலேபரத்துல ஏகனாபுரம் பக்கத்துல கண்ணந்தாங்கல் சந்திப்பு பகுதியில போலீசார் tamilaga vetri kalagam தொண்டர்களை தடுத்து நிறுத்திட்டு வராங்க. பதிமூணு கிராம மக்களை தவிர வெளியூர் மக்களுக்கு இன்னைக்கு Paranthur செல்ல அனுமதி இல்லை அப்படிங்கிறதால tamilaga vetri கழக தொண்டர்கள் தடுத்து நிறுத்தப்படுறாங்க. ஆதார் உள்ளிட்ட அடையாள அட்டை இருந்தால் மட்டும்தான் அவங்க உள்ள அனுமதிக்கப்படுறாங்க. Paranthur சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பதிமூணு கிராமங்களை சேர்ந்தவர்கள் தான் அந்த இடத்துக்கு வராங்களா அப்படிங்கிறத போலீசார் ஆதார் கார்டு மூலமா உறுதி செய்து அதுக்கப்புறம் தான் அவங்கள அனுமதிக்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறதுக்கு அந்த பகுதி மக்கள் இடம் தர மறுத்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில அவங்கள நேரில் போய் சந்திச்சு அவங்க பிரச்சனைகளை கேட்டறியிருக்காரு tamilaga vetri கழக தலைவர் Vijay. அதன்படி ஏகனாபுரம் கிராமத்துல இருக்கிற அம்பேத்கர் திடல்ல வச்சு மக்களை சந்திக்க முடிவு செய்த நிலையில அதற்கான ஏற்பாடுகளை tamilaga vetri கழகத்தினர் செய்துட்டு வந்தாங்க. ஆனா அம்பேத்கர் திடல்ல கூட்டம் நடத்த அனுமதி இல்லை அப்படின்னு போலீசார் tamilaga vetri கழகத்தினர் அமைத்த பந்தல்களை கலைச்சதால அங்க ஏகப்பட்ட பரபரப்பு நிலவுது. அது தொடர்ந்து தவெகவினர் பொதுமக்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட போறதா வந்து தெரிவிச்சாங்க. இடம் ஒதுக்கீடு செய்யறதுல இழுபறி நீடித்து வந்த நிலையில பரந்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சந்திப்பை நடத்த அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க காவல்துறையினர். Paranthur மக்களை சந்திக்கிற Vijay இன்னைக்கு பன்னெண்டு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் Paranthur மக்களை Vijay சந்திக்க இருக்காரு. இதுக்கும் ஏகப்பட்ட கெடுபிடிகள் விதிச்சிருக்காங்க. அனுமதிக்கப்பட்ட அளவு வாகனங்களில் மட்டுமே மக்கள் வரணும், அதிக கூட்டம் கூடாமல் குறிப்பிட்ட அளவில் மட்டுமே மக்கள் அங்க வரணும் அப்படின்னு காவல்துறை பல கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. Paranthur, ஏகனாபுரம், நெல்வாய் உள்ளிட்ட பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் தனியார் மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. இந்த நிலையில தவெக பொருளாளர் காரை வந்து காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியிருக்கும் நிலையில Paranthur சென்ற தவெக பொருளாளர் வெங்கட்ராமன் ரொம்ப அதிருப்தி அடைஞ்சிருக்காரு. அனுமதித்த வாகனங்களுக்கு மட்டுமே Paranthur போக அனுமதி அப்படின்னு காவல்துறையினர் வெங்கட்ராமனை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அனுமதித்த வாகனங்களோட பட்டியலில் வெங்கட்ராமனோட கார் விவரம் இல்லை, அதனால தான் அவரை நாங்கள் அனுமதிக்கல அப்படின்னு காவல்துறையினர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. tamilaga vetri கழக தலைவர் Vijay Paranthur போக அனுமதி கோரி காஞ்சிபுரம் எஸ்பியிடம் மனு கொடுத்தவரே இந்த tamilaga vetri கழக பொருளாளர் வெங்கட்ராமன் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவரோட காருக்கே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதால அந்த இடத்துல ஒரு சின்ன பரபரப்பு ஒன்று நிலவியது. தவெக தொண்டர்கள் மொத்தமா Paranthur சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த பதிமூன்று கிராம மக்களை தவிர வெளியூர் மக்களுக்கு மண்டபத்துல அனுமதி கிடையாது அப்படிங்கிறதால tamilaga vetri கழக தொண்டர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. Vijay எப்படியுமே இந்த கூட்டத்துல அரசியலை பயங்கரமா பேச போறாரு. அவரோட பேச்சை ஆர்வமா கேட்கறதுக்காக அவரோட தொண்டர்கள் வந்து அந்த இடத்துல குவிஞ்சிட்டு வராங்க. ஆனா காவல்துறையினர் அனுமதி கொடுக்காததுனால காவல்துறையினரை மீறியும் சரி தொண்டர்கள் அந்த பகுதிக்கு போக முயற்சி செய்துட்டு வராங்க. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எவ்வளோ சொல்லியும் கேட்காத தொண்டர்கள் முண்டி அடிச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வர பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த கூட்டத்துல Paranthur மக்கள் கிட்ட Vijay என்ன பேச போறாரு, என்ன அரசியல் வந்து அவர் வந்து கலந்து பேச போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.